கவிஞர் kannadasan அவர்கள் நம்பிக்கையை பற்றி சொல்லியதை இப்பதிவில் பார்ப்போம். நம்பிக்கைத்தான் வாழ்க்கை, அதில் கொஞ்சமும் ஐயமில்லை. வாழ்க்கையின் சுவாரஸ்யமே நாளை என்ன நடக்கும் என்று தெரியாமல் இருப்பது தான். இதுதான் நடக்கப் போகிறது என்பது தெரிந்துவிட்டால் வாழ்க்கையில் சலிப்பு ஏற்பட்டு விடும். நல்லதுதான் நடக்கும் என்ற நம்பிக்கையில்தான் மனிதனை அச்சமின்றி இயங்க வைக்கிறது. உடல்நலம் கெட்டு படுக்கையில் முடியாமல் கிடப்பவனும் தான் நாளை குணமடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கையில்தான் மருந்து சாப்பிடுகிறான். என்ன மருந்து எடுத்துக்கொண்டாலும் கதை இந்த படுக்கையில் தான் முடியப் போகிறது என்ற உண்மை தெரிந்தாலும் ஆபத்து. அப்படி ஒரு சந்தேகம் அவனுக்கு வந்தாலும் ஆபத்து. எதிர்காலம் இருண்டு கிடப்பதாக கவலைப்படுபவனும் நாளை ஒரு நாள் நல்லது நடக்கும் என்றே ஆறுதல் கொள்கிறான். அந்த ஆறுதலை நம்பிக்கையும் தருகிறது. மனம் கவலையிலோ சோர்விலோ வாடி கிடக்கும் பொழுது கோவிலுக்கு போகலாம் என்றோ நம் மீது அக்கறை கொண்ட பெரியோரை பார்க்கலாம் என்றோ தோன்றுவதன் காரணமும் இந்த நம்பிக்கைத்தான். கவிஞரின் சில பாடல் வரிகளில் அழகையும் ஆழத்தையும் நம் சோர்விலோ கவலையிலோ இருக்கும் பொழுது இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. நம் நலனிலும் நமது எதிர்காலத்திலும் அக்கறை கொண்ட ஒரு சான்றோனின் சொற்களாக அவை நம் காதுகளில் விழுகின்றன. அந்த பாடல் வரிகள் இவை. நாளை பொழுது உந்தன் நல்ல பொழுதாகுமென்று நம்பிக்கை கொள்வாயடா, இறைவன் நம்பிக்கை தருவானடா. இந்த பாடல் வரிகளை எப்பொழுது கேட்டாலும் மனதில் இருக்கும் சோர்வு விலகும். அடுத்த வரிகளில் பசியில் இருப்பவருக்கு உதவுவதன் பெருமையும் சொல்லியிருப்பார் kannadasan அவர்கள். உனக்கு நல்ல பொழுது வந்தால் அடுத்தவருக்கு உதவுவதையும் உன் கடமையாக கொள்ள வேண்டும் என்று சொல்வதைப் போல இருக்கும் இந்த வரிகள். பசியென்று வந்தவருக்கு புசியென்று தந்தவரை பரமனும் பணிவானடா, கனிந்து பக்கத்தில் வருவானடா. தொடரும் வரிகள் பசித்தவருக்கு கொடுத்து உண்பது மட்டுமல்ல, ஒருவருக்கொருவர் வேறுபாடின்றி வாழ்வதே மனிதனின் இலக்கணம் என்று குறிப்பதைப் போல இருக்கும். ஆணென்றும் பெண்ணென்றும் ஆண்டவன் செய்து வைத்த ஜாதியும் இரண்டேயடா, தலைவன் நீதியும் ஒன்றேயடா. கவலைப்படும் மனிதனுக்கு ஆறுதல் சொல்லத் தொடங்கி சமுதாய கருத்துக்களுக்கு போய்விட்ட பாடலை மீண்டும் தனி மனிதனுக்கு ஆறுதல் கொண்டு வந்து நிறைவு செய்திருப்பார் kannadasan அவர்கள். போட்டி பொறாமைகளும் பொய் சூது சூழ்ச்சிகளும் ஈட்டியின் முனை போலடா, அதை எய்தவன் மடிவானடா. சத்திய சோதனையை சகித்து கொண்டே இருந்தால் வெற்றியை காண்பாயடா, அதுவே வேதத்தின் முடிவாமடா. ஈட்டி எவர் மீது வீசப்படுகிறதோ அவரைத்தான் தாக்கும். ஆனால் பொய், பொறாமை, சூழ்ச்சி போன்ற தீய எண்ணங்கள் திரும்பி வந்து வீசுபவனையே தாக்கும். சோதனைகளிலும் தடம் மாறாமல் வறுமையிலும் செம்மை குறையாமல் வாழ்பவனை வெற்றி தேடி வந்து சந்திப்பது உறுதி. மன ஆறுதலுக்காகவே கேட்கக்கூடிய கவிஞரின் பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று.